கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவான பல சுயாதீன குழு உறுப்பினர்களின் ஆதரவை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் நிர்வாகத்தை அமைக்க தேவையான 59 இடங்களை கொண்ட பெரும்பான்மையை விட குறைவாகவே தேசிய மக்கள் சக்திக்கான உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2025 மே 6ஆம் தேதி நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபையின் 117 இடங்களில் தேசிய மக்கள் சக்தி 48 இடங்களில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் மாநகர சபையின் மிகப்பெரிய தனிக்கட்சியாக உருவெடுத்தது. இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபைக்கான போட்டியின் 5 குழுக்களில் 9 உறுப்பினர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொழும்பு மாநகர சபைக்காக போட்டியிட்ட 2 ஆசனங்களை பெற்றுள்ள KD Kumaraswamy தலைமையிலான தமிழர் அணியை நேற்று சந்தித்துள்ளார். இதன்போது தமிழர் அணி தமது ஆதரவை ஜனாதிபதியின் கட்சிக்கு வழங்குவதாக உறுதியளித்துள்ளது. இதை தவிர ஏனைய 7 பேரும் ஜனாதிபதிக்கு தமது ஆதரவை வழங்குகின்றார்களா என்ற விடயம் இன்னும் தெரிய வரவில்லை. அத்துடன் 59 என்ற பெரும்பான்மையை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு வேறு எந்த கட்சிகள் ஆதரவளிக்கின்றது என்ற தகவலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் எதிர்க்கட்சிகளான ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் ஏனைய கட்சிகளை உள்ளடக்கிய ஒரு பரந்த கூட்டணியை உருவாக்கி மாநகர சபையின் நிர்வாகத்தை கைப்பற்ற முனைப்பு காட்டி வருகின்றது. கொழும்பு மாநகர சபையின் இடப்பகிர்வை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி 48 ஆசனங்களை கொண்டிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி 29 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 13 ஆசனங்களையும், பொதுஜன பெரமுன 5 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கன் முஸ்லிம் காங்கிரஸ் 4 ஆசனங்களையும் கொண்டிருக்கின்றது. சுயாதீன குழு 3 ஆசனங்களையும், சர்வஜனபால 2 ஆசனங்களையும், ஐக்கிய சமாதான கூட்டணி 2 ஆசனங்களையும், சுயாதீன குழு 5 2 ஆசனங்களையும், சுயாதீன குழு 2 2 ஆசனங்களையும், சுயாதீன குழு 1 2 ஆசனங்களையும், சுயாதீன குழு 2 1 ஆசனங்களையும் கொண்டிருக்கின்றது. அதே நேரம் தேசிய சுதந்திர முன்னணி ஒரு இடத்தையும் ஏனைய 5 அரசியல் கட்சிகள் தலா ஒவ்வொரு ஆசனங்களையும் கொண்டிருக்கின்றது. இதன்படி பெரும்பான்மை வர 59 ஆக வரையறுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பெரும்பான்மை வரம்பு 59 ஆக வரையறுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு மாநகர சபையின் ஆரம்ப அமர்வு ஜூன் 2ஆம் தேதி திட்டமிடப்பட்டுள்ளது. அப்போது 117 உறுப்பினர்களும் மாநகர முதல்வரை தேர்ந்தெடுக்க வாக்களிப்பார்கள்.